ஆக விவிலியம் நமக்கு வெளிப்படுத்துகின்றது, நற்கருணையில் இயேசு என்றும் நமக்காக உறைந்திருக்கிறார், நம்மோடு இருக்கிறார். அவருடைய பிரசன்னம் நற்கருணையில் இருக்கிறது என்பது மிக தெளிவாக இறை வெளிப்பாடாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, அறிவியல் நமக்கு அதை பல நிலைகளிலே உணர்த்தி கொண்டே இருக்கிறது. அறிவியல் நாம் பார்க்கிறோம், இந்த உலகத்திலே ஆயிரக்கணக்கான நற்கருணை தொடர்பான புதுமைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. கடைசியாக இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்னால் நம்முடைய திருச்சபை ஒரு புதுமையை அங்கீகரிக்கிறது. திருச்சபை அவ்வளவு எளிதாக எந்த புதுமையும் அங்கீகரிக்காது. அது புனிதர்களுக்கான புதுமையாக இருக்கலாம், நற்கருணை தொடர்பான புதுமையாக இருக்கலாம். பல கட்ட ஆய்வுகளுக்கு உட்படுத்தி தான் திருச்சபை அறிவிக்கும். மூட நம்பிக்கையாக எதையும் செய்யாது. அப்போ மூன்று வாரங்களுக்கு முன்னால் திருச்சபை அங்கீகரிக்கிறது ஒரு புதுமை. எந்த புதுமையை? கேரளாவிலே நடந்தது தெரியுமா? ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக நற்கருணையில் ஆண்டவர் இயேசுவினுடைய